மூன்று பிஞ்சு குழந்தைகளை கழுத்தறுத்து கொன்ற கொடூர தந்தை. பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் மதுக்கூர் அப்படின்ற கிராமத்தில் ஒரு தந்தை தான் பெற்ற மூன்று குழந்தைகளை கழுத்தறுத்து கொன்றிருக்காரு. இந்த மாதிரி நிகழ்வுலாம் நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, இனிமேல் எந்த நாட்டிலையுமே நடக்கக்கூடாது. அந்த மனுஷன் ரொம்ப வசதியாக வாழ்ந்த மனுஷன். திடீர்னு தொழில் வந்து ரொம்ப உடஞ்சி போச்சு. அவரால் குடும்பத்தை ரன் பண்ண முடியல. எப்படிடா பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறது, பிள்ளை குட்டியில் எப்படி படிக்க வைக்கிறது, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் சர்வர் வேலை பார்த்தே பிள்ளைங்களை காப்பாற்றிருக்காரு. இந்த டைமில் இன்ஸ்டாகிராம் மூலமாக ஒரு கள்ளக்காதெல்லாம் அந்த பொம்பளை பிடிக்கிறா. பிடிச்சி அவங்க கூட காதல் ரொம்ப ஸ்ட்ராங்காகி, நமக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க, நல்லா நம்மளை ராணி மாதிரி வச்சிருந்த புருஷன் இருக்கான் அப்படின்ற உடனே நினைக்காம அந்த குடும்பத்தை தவிக்க விட்டு அந்த கள்ளக்காதலன் கூட அந்த அரிப்படுத்த முன்ன ஓடி போயிட்டான். இந்த மனுஷன் போய் கெஞ்சி கூத்தாடி கூப்பிட்டுருக்காரு. பிள்ளைங்கள்லாம் அம்மா எங்கே அம்மா எங்கன்னு கேட்குதுமா, என் கூட வந்துருமா, நீ பண்ண தப்பு பூரா நான் மன்னிச்சிட்டேன், வாமா சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. அவளுக்கு புதுசாக கிடைச்ச ஜோறு விட்டுட்டு வர மனசு இல்லை, நான் வரமாட்டேன் போயான்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிச்சிட்டான். வீட்டுக்கு வந்த மனுஷனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, பிள்ளைங்களை எப்படி காப்பாற்றுறது, எப்படி நம்ம வேலைக்கு போகிறதுன்னு தெரியல. வரும்போதே சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்காரு. பிள்ளைங்களுக்கு பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த பலகாரத்தை பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காக கொடுத்து தன்னுடைய மடியில் போட்டு கொஞ்ச வேண்டிய குழந்தைங்களை அதே மடியில் போட்டு கழுத்தறுத்து கொண்டிருக்கான் மனுஷன். ஐயா, நீங்கள் பண்ணது தப்பு கிடையாதுயா, ஆனால் குழந்தைங்களை பண்ணியிருக்கக்கூடாது. எவ ஒருத்தி உங்களை விட்டுட்டு ஓடினாலோ அவளையும் ஒரு குடும்பத்தை நம்ம கெடுக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் உன் பொண்டாட்டியை கூட்டு ஓடினான் பாரு, அவனையும் நீ பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், கையெடுத்து கும்பிடுவோம். தயவு செய்து காதல் பண்ணுங்க, கள்ளக்காதல் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி அவங்கள நம்பி குடும்பம் இருக்குது, அவங்க பெற்ற பிள்ளை குட்டிகள்லாம் இருக்குது. ஒரு சிலர் காப்பாற்றிடுவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகி பிள்ளை குட்டிகளை கொன்றுவாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம எத்தனையோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொண்டாட்டி ஓடி போயிட்டா பிள்ளைங்களை கொல்றாங்க, புருஷன் ஓடி போயிட்டா பிள்ளைங்களை கொல்றாங்க. அந்த பிள்ளைங்க என்னடா பாவம் பண்ணுச்சு? அந்த பிள்ளைங்களுக்கு தெரியுமா அம்மா தப்பு பண்ணிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு தெரியுமா? இல்லை இந்த டைமில் அப்பா நம்மளை வந்து கொல்ல போகிறான் அப்படின்னு தெரியுமா? இல்லை நமக்கு கடவுள் வந்து இவ்வளோ நாள் தான் வாழ்நாளை படைச்சிருக்கான் அப்படின்னு தெரியுமா? இதுலேயும் ஒரு புள்ள வந்து 12 வயசான். அந்த புள்ள வந்து பக்கத்தில் இருக்க கடையில் வந்து மாவு வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றி கொடுத்து அப்பா வேலையை முடித்து வர்றதுக்கு முன்னாடி தூங்க வைக்கிற அளவுக்கு பொறுப்பான பிள்ளையாக இருந்திருக்கு. இன்றைக்கி பல தாய் தகப்பனுக்கு பிள்ளை ஊட்டி இல்லை, கோயில் கோயிலாக அலைகிறாங்க, மருத்துவர்கிட்ட போகிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, அப்போ கூட புள்ள கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் உனக்கு கடவுளே லட்டு மாதிரி 3 பிள்ளைங்களை கொடுத்தாரு, 2 பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை புள்ள. அதை வச்சு காப்பாற்ற முடியாமல் அரிப்படுத்து ஓடி போறிய நீ எல்லாம் பொம்பளையா சொல்லு? இந்த மாதிரி பொம்பளைய எங்கேயாவது மக்கள் பார்த்தாங்கன்னா கல்லால் அடிச்சே இவெல்லாம் இனிமேல் உலகத்தில் வாழக்கூடாது.